தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். நம்மள நிறைய பேருக்கு இந்த எண்ணம் கண்டிப்பா ஒரு தடவையாவது வந்திருக்கும். என்னோட soulmate அப்படின்னு யாராவது உண்மையிலே இருக்காங்களா? அப்படி என் soulmate னு ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க என்னை தேடி வருவாங்களா? இல்லை அவங்கள கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஏதாவது நான் பயிற்சி பண்ணணுமா, முயற்சி எடுக்கணுமா, என்ன நான் மாத்திக்கணுமா, எந்த விஷயங்கள் செஞ்சா என் soulmate டை நான் கண்டுபிடிச்சிக்க முடியும்? இது உண்மையாலுமே ஒரு நபர் தானா, இல்லை என் மனசு ஏதோ ஒரு ஒரு சஞ்சலத்திலையும் ஒரு ஏக்கத்திலையும் உருவாக்கக்கூடிய ஒரு கற்பனையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இந்த soulmate டை பத்தி இருக்குது. இப்போ ஒருத்தங்க திருமணம் ஆனவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு கணவன் மேலேயோ இல்லை மனைவிக்கு கணவன் மேலேயோ கணவனுக்கு மனைவி மேலேயோ நூறு சதவீதம் தன்னோட எண்ணங்களை வந்து ஒத்து போகிறது வந்து கண்டிப்பா இருக்காது. இது கணவன் மனைவின்னு மட்டும் நான் ஒப்பிட்டு சொல்றதுல அர்த்தம் இருக்காது. ஆனா ஏன் நான் கணவன் மனைவி மட்டும் ஒப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அவங்க தான் ரெண்டு பேரும் கூட சேர்ந்து வாழ்றதுனால இந்த எடுத்துக்காட்டு எடுத்துக்கிறேன். இதே அப்பா அம்மா எடுத்துக்கலாம், மகள் எடுத்துக்கலாம், சித்தப்பா சித்தி, ஃப்ரெண்ட்ஸு, வெல்விஷர் யார் வேணா எடுத்துக்கலாம். ஆனாலும் இந்த கருத்துக்கள் ஒத்து போறது, எண்ணங்கள் ஒத்து போறது, நம்ம நினைக்கிறதே அவரும் நினைக்கிறது, நம்ம செய்ய நினைக்கிறதே அவரும் செய்வாங்க. ஸோ நமக்கு என்னெல்லாம் வெறுப்பு இருக்கோ அவங்களுக்கு அந்த வெறுப்பு, நமக்கு என்னெல்லாம் வெறுப்போ அவங்களுக்கு அந்த வெறுப்பு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு நபரை தான் நம்ம soulmate னு சொல்லுவோம். அது கணவன் மனைவி, காதலன் காதலே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்குன்னு ஒரு மனிதர் வந்து நம்மளை நிறைவுபடுத்துறார் அப்படிங்கிறது தான் ஒரு காமனான ஃபேக்டர். சரி, இப்போ டைரக்டா விஷயத்துக்கு போகலாம். இப்போ நான் இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது இந்த soulmate டுங்கிற விஷயத்தை எத்தனை பேர் நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பேர் அதிர்ச்சியா இருக்கும். என் மேல கோபம் வரும், என்னை நீங்க திட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது, கரிச்சு கொட்டுவீங்க, பரவாயில்ல, அதை நான் அதையெல்லாம் ஏத்துக்கிறேன். ஆனாலும் உண்மையே உண்மையும் தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ இப்ப நம்ம உடல் இருக்குது, நமக்கு மனம் இருக்கு, நமக்கு உயிர் சக்தி இருக்குது. நம்மள மாதிரியே ஒருத்தங்க எண்ணங்களை வச்சுட்டு இருக்கணும், நம்மள மாதிரியே ஒருத்தங்க சிந்திக்கணும், நம்மள மாதிரியே செயல்படுத்தணும், நம்மளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மனிதர், இதுதான் soulmate னு இப்ப நம்ம நம்மளோட புரிதல் நமக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லலாம். இப்படிப்பட்ட மனிதர் என்னோட வாழ்நாள எப்படியாவது வருவாரா அப்படிங்கிற ஏக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்படி ஒரு மனிதர் இல்லவே இல்லை இந்த உலகத்துல.
ஏன்னா உங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு உயிர் இருந்துச்சுன்னா அந்த உயிர் என்னதான் உங்களோட எண்ணங்களை வச்சிருந்தாலும், உங்களை மாதிரியே செயல்பட்டாலும், உங்களை மாதிரியே விருப்பு வெறுப்புகள் இருந்தா கூட ஏதோ ஒரு பாயிண்ட்ல அது கொஞ்சம் டைவர்ட் ஆகி போகும்போது அது உங்களுக்கு soulmate இல்லாம போயிரும் அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, soulmate ங்கிற ஒரு மனிதர் அப்படிங்கிறவர் இந்த உலகத்துல யாருமே இல்லைங்கிறத நிதர்சனமான உண்மை. அது பெண் ஆணை விரும்பினாலும் சரி, ஆண் பெண்ணை விரும்பினாலும் சரி, இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னா, மனம் பிளவுபட்டு நிற்கக்கூடிய தன்மை தான் soulmate டை எதிர்பார்த்துட்டு இருக்க ஏக்கம்னு யோக கலாச்சாரத்துல சொல்லப்படுது. அப்ப என் மனம் பிளவுபட்டுருச்சு, முழுமையே அடையல, என்னோட எண்ணங்களுக்காகட்டும் இல்ல இல்ல நான் என்னோட விருப்பு வெறுப்புகளுக்காகட்டும் அது ரெண்டா பிளந்து நிக்குது. இந்த பிளவை இன்னொரு மனிதர்கிட்ட டிபெண்டன்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எதிர்பார்த்துட்டு நிக்குது. ஓ, என்ன மாதிரியே ஒரு ஆத்மா இருக்கணும், என்ன மாதிரியே ஒரு மனிதன் இருக்கணும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, மனம் செய்யக்கூடிய தந்திரம். என்னோட மனம் பிளவுபட்டுருச்சு, ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா அது பிளவுபட்ட மனம் இன்னொரு மனிதர்கிட்ட இருந்து அது எதிர்பார்க்குது. அது தப்பான விஷயம். இன்னொரு மனிதன் உங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு பயம், இன்னொருத்தர் மூலமா தான் நான் நிறைவடைய முடியும், இன்னொருத்தர் மூலமா தான் நான் முடிவடைய முடியும், எனக்கு எல்லாமே பூரணமாகுங்கிற ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான் soulmate டை தோட்ட தேடுறது. இப்போ இந்த விளக்கங்கள் வந்து இப்ப ஜென்ரலா நான் சொல்லியிருந்தாலும் இந்த கேள்வி வந்து இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, ஆதி காலத்துல இருந்தே இருந்திருக்குது. ஒரு பெண் ஆதி சங்கராச்சாரியர்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்கிறாங்க, சுவாமி என்னுடைய ஆத்ம துணைன்னு ஒருத்தர் உண்மையிலேயே இந்த உலகத்துல இருக்கிறாரா? என்ன என்னோட ஆத்மாவை முழுமையடைய செய்யறதுக்கு அவரு வருவாரா? அவர் வந்தா என் ஆத்மா முழுமை அடைஞ்சிருமா? நான் பூர்ணத்துவம் அடைஞ்சிருவோமா அப்படின்னு இந்த கேள்வி ஒரு பெண் ஆதி சங்கராச்சாரியர்கிட்ட கேட்கும்போது அவர் அத்வைதம் மூலமா பதில் சொல்ற அருமையான பதிலுங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் மனம் செய்யக்கூடிய தந்திரம் தான் உன்னோட ஆத்ம துணையை நீ எதிர்பார்க்கிறது. உன்னோட மனம் பிளவுபட்டக்கூடிய நிலையில இருக்கிறதுனால தான் நீ ஒரு ஆத்ம துணைவை எதிர்பார்க்கிறது. உன்னோட பயத்தோட வெளிப்பாடு இது, அன்போட வெளிப்பாடு நீ நினைச்சிட்டு இருக்கிற கண்டிப்பா இல்லை. அப்படியே உன்ன மாதிரியே ஒரு ஆத்மாவை ஒரு மனித ரூபத்துல நீ பார்த்தேன்னா ஆரம்பத்துல உனக்கு ரொம்ப ஈர்ப்பு இருக்கும். ஓ, என்ன மாதிரியே செய்யறாரு, என்ன மாதிரியே சிந்திக்கிறாரு, என்ன மாதிரியே செயல்படுத்துறாரு, என்ன மாதிரியே விருப்ப வெறுப்புகள் இருக்குதே அவருக்கு, நான் என்ன நினைக்கிறேன்னு அப்படியே பண்றாரு இப்படிங்கிற ஈர்ப்பு ஆரம்ப காலகட்டங்கள்ல இருக்கும். அங்க பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், கருணை இருக்கும், ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் கூட இருக்கும். ஆனா உன்னோட ஆத்மாவை முழுமை அடைய செய்யக்கூடிய விஷயம் அந்த இன்னொரு மனிதர் இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு adi shankaracharya. adi shankaracharya சொல்லும் போது, இப்ப நான் சொல்லும் போது, யார் சொல்லும் போது இந்த கோபம் நமக்கு வர்றதா? ஏன்னா சில பேர் இன்னுமே கல்யாணம் பண்ணிக்காம எனக்கான soulmate ஒருத்தர் வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணோ ஆணோ நீங்க இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு விழிப்புணர்வு பதிவா இருக்க முடியும். ஏன்னா adi shankaracharya இன்னொரு பாயிண்டே சொல்றாரு, முழுமைங்கிறது வெளியில இருந்து ஒரு மனிதர் உன்னோட ஆத்மாக்கு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறாரு. அத்வைத முறைப்படி நான் தான் எல்லாமே, முழுமையடைகிறதும் நான் தான், பூர்ணம் அடைகிறதும் நான் தான். என்னோட ஆத்மால இருந்து ஒரு பகுதி இன்னொரு மனிதரோட ஆத்மாக்குள்ள இருந்து அவர் வந்து நான் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் பூரணத்துவம் கிடைக்குங்கிறது வந்து கண்டிப்பா உண்மை இல்லை, இது ஒரு மாயை தோற்றம் அப்படிங்கிறாரு. இது அன்பு வேடமிட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பர்சனை நீங்க பார்க்கும்போது, ஓ இவர் தான் என்னோட ஆத்மாவோட துணை, அவர் மேல நான் ரொம்ப அன்பா இருக்கிறேன், நான் ரொம்ப பாசமா இருக்கிறேன், அவர் தான் எனக்கு வேணும், என் வாழ்க்கையே அவர் தான் அப்படின்னு நீங்க பண்ணக்கூடிய விஷயம் அன்பு வேடமிட்டு, அதை வேஷம் போட்டுட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கிறாரு. அப்ப இதுல இருந்து நான் எப்படி தப்பிக்கணும்? அப்ப இது ஒரு மாயை தானா? soulmate ங்கிறது ஒரு மாயை தானா? ஆமாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாயை தான். உங்க மனம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் உங்களோட soulmate ங்கிற ஒரு கான்செப்ட். இது ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட்ல இருந்து நீங்க எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, உன்னோட ஆத்மாவுக்கான முழுமையை, பூர்ணத்துவத்தை, ஒரு கம்ப்ளீட்னஸை இந்த பிறவியில நான் என்னோட ஆத்ம துணைவனை செலக்ட் பண்ணி அவனோட சேர்ந்துட்டேனா தான் என் ஆத்மா நிறைவடையும், பூர்ணமடையும், என்னோட இந்த ஜென்மம் முழுமையடையும் சொன்னா அது தப்பான கான்செப்ட்ங்கிற adi shankaracharya. அப்படி இல்லை. உன்னோட ஆத்மா முழுமையடைகிறது ஏதோ ஒரு பிறவியில நடந்தேறும். அது எப்படி இருக்குன்னா, நீ தன்னை உணரும் பொழுது நீதான் முழுமை, நீதான் பூரணம், உன்னை தவிர வெளியிலிருந்து வேற எந்த விஷயம் நடக்காது நீ என்னைக்கு உணர்றியோ அப்ப உனக்கு இந்த ஜென்ம சாபல்யம் கிடைச்சிரும். இந்த ஜென்மத்தோட உனக்கு பிறவி சூழ்நிலை, சுழற்சி சூழ்நிலை எல்லாமே அமையாது, அதுல இருந்து நீ தப்பிச்சு வந்துடலாம் அப்படின்னு adi shankaracharya சொல்றாரு. இந்த உலகத்துக்கு அத்வைத்த பறைசாட்டின பெரிய மகான், எத்தனையோ பேருக்கு வழிகாட்டுதலா இருக்கக்கூடிய adi shankaracharya ரே இந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. பிரியமானவர்களே, நமக்கு இதை கேட்கும்போது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும், எனக்கு தெரியும். ஏன்னா இப்ப ரியாலிட்டின்னு ஒரு விஷயம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச இந்த மாடர்ன் வேர்ல்டுல சில பெண்ணுங்க எனக்கான soulmate வருவாரு, ரொம்ப மாடர்னா இருப்பார், அப்படி இருப்பார், இப்படி இருப்பாருன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க காத்திருப்பெல்லாம் போய் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏமாற்றத்துல முடியும். இந்த இலவு காத்த கிளி கணக்கு மாதிரி தான், அந்த கதை மாதிரி தான். அதனால தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க மனசுல நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. நீங்க திருமணம் ஆனவரா இருக்கலாம், ஆகாம இருக்கலாம், காதலிக்கிறவரா இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களுக்குன்னு soulmate ன்னு ஒருத்தரும் கிடையாது. இப்போ நீங்க கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய பெத்து வளர்த்தி அதை காப்பாத்திட்டு வர்றீங்க. அந்த குழந்தைக்கு நீங்க என்ன விதமான விஷயங்கள் வேணா பண்ணி கொடுக்கலாம். ஆடம்பரமான ஒரு மாட மாளிகை கட்டி கொடுக்கலாம், கார் வாங்கி கொடுக்கலாம், பங்களா வாங்கி கொடுக்கலாம், பெரிய படிப்பு படிக்க வைக்கலாம். ஆனா அந்த குழந்தையோட வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. அந்த குழந்தையோட வாழ்க்கை அந்த குழந்தை தான் வாழும். நீங்க அன்பு அரவணைப்பு பாசத்தால் அந்த குழந்தைக்கு என்ன வேணா பண்ண முடியுமே தவிர எப்படி அந்த குழந்தையோட வாழ்க்கையை நீங்க வாழ முடியாதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையோட முழுமை உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால soulmate வந்து தான் உங்களை முழுமையடைய வைக்க முடியுங்கிற அந்த கான்செப்டை தள்ளி வச்சுட்டு இப்ப இருக்கிற வாழ்க்கையில யார் துணைவரா உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களோ, அது காதலனா இருக்கலாம், கணவன் மனைவி அம்மா அப்பா யாரே இருந்தாலும் சரி, அவங்க கூட இருக்கிறனால நிம்மதியா ஆனந்தமா வாழுங்க, குறை கண்டுபிடிக்காம இருங்க.
உங்களை நீங்க உணர்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்க ஆத்மா பூர்ணமடையும், பரிபூர்ணத்துவம் கிடைக்கும், ஜென்ம சாபல்யம் அடைஞ்சு பிறவி சுழற்சியிலிருந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.